வணக்கம். படித்ததில் பிடித்தது பகுதியில் அனைவரையும் சந்திப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். திரு வே. இறையன்பு அவர்கள் எழுதிய 10,000 மைல் பயணம் என்னும் நூலிலிருந்து இந்த பதிவு. சாக்லேட் சுவடுகள். புதிய இடத்திற்கு பயணம் செய்யும்போது அங்கே காணும் பழக்க வழக்கங்கள் நம்முடையவற்றிலிருந்து வித்தியாசப்படுவதனாலேயே அவற்றை விமர்சனத்துக்கு உள்ளாக்கினால் நம்மால் எதையும் கற்றுக்கொள்ள முடியாது. அடுத்தவர்கள் உணவையும் உடையையும் மொழியையும் குறைகாணும் கண்ணோட்டத்துடன் பார்த்தால் காலிக்குடமாகவே ஊர் திரும்புவோம். ஒவ்வொரு இடத்திலும் கற்றுக்கொள்ளும் செய்திகள் ஏராளம் இருக்கின்றன. நம் ஊரிலேயே தினமும் பார்ப்பதால் சில அரிய தகவல்கள் கண்ணழுவி விடுகின்றன. இன்று நாம் கடைக்கு சென்று எளிதாக வாங்கி சுவைக்கிற சாக்லேட்டிற்கு எத்தனை ஆண்டுகள் பயணப்பட வேண்டியிருந்தது என்பது சுவாரஸ்யமான வரலாறு. நகைச்சுவை ஒன்றுண்டு. சாக்லேட்டிற்கு அடிமையாகி பற்களெல்லாம் சொத்தையான சிறுவனை பல் மருத்துவரிடம் அழைத்துச் சென்றனர். பல்லை பரிசோதித்துவிட்டு குழி விழுந்த இடங்களை எதனால் நிரப்பலாம் என்று டாக்டர் யோசித்த போது அந்த சிறுவன் யோசனை சொன்னான், குழிகளை சாக்லேட்டால் அடையுங்கள் டாக்டர் என்று. இன்று சாக்லேட் இல்லாத உலகத்தை குழந்தைகளால் நினைத்து பார்க்கவே முடியாது. தொல்லியல் ஆய்வாளர்கள் சிலர் 2007 நவம்பர் மாதம் ஹோண்டுராஸ் என்கிற இடத்தில் தங்கள் ஆராய்ச்சியை மேற்கொள்ளும் போது அங்கு கிமு 1400 காலகட்டத்தில் கொக்கோ பயிரிடப்பட்டிருப்பதை கண்டுபிடித்தார்கள். அங்கு கிடைத்த பழங்கால பொருள்களை பார்க்கும்போது கொக்கோ பருப்புகள் மதுபானத்திற்காக பயன்படுத்தப்பட்டிருக்கும் என்று ஊகப்படுத்தினார்கள். 1400 ஆண்டுகளுக்கு முன்பு அமெரிக்க பழங்குடியினரான மாயா மக்களிடம் கொக்கோ மரத்தின் விதைகளை பயன்படுத்தும் வழக்கம் இருந்தது. சாக்லேட் எனும் வார்த்தையே மாயா மொழியிலிருந்து தான் உருவானது. ஆனால் அந்த சொல்லிற்கு அவர்கள் மொழியில் கசப்பு தண்ணீர் என்று பொருள் இருந்தது. மத்திய அமெரிக்காவிலிருந்து தென் அமெரிக்காவின் வடபகுதிகளில் குடியேறிய போது அவர்கள் கொக்கோ எஸ்டேட்டுகளை நிறுவினார்கள். கொக்கோ பருப்பு மத வழிபாடுகளில் பயன்படுத்தப்பட்டது. அது கடவுளின் கொடை என்று அவர்களால் கருதப்பட்டது. பின்னர் அது ஆஸ்டெக் நாகரிகத்திற்கும் பரவியது. ஆஸ்டெக் மன்னர் மாண்டசூமா அதை விரும்பி பருகுவார். தங்க குவளைகளில் அது பரிமாறப்படும். குடித்தவுடன் கோப்பை தூக்கி எறியப்படும். ஒரு நாளைக்கு அவர் 50 கோப்பைகள் குடிப்பாராம். 1492 அமெரிக்காவிலிருந்து திரும்பிய கொலம்பஸ் மன்னர் பெர்டினாண்டிற்கும் இசபெல்லடாவிற்கும் தன் பயணத்தில் கிடைத்த நிறைய விசித்திரமான பொருள்களை பரிசாக வழங்கினார். ஆனால் அந்த பரிசு பொருள்களிலிருந்த கொக்கோ பீன்ஸ்களை யாரும் கண்டுகொள்ளவில்லை. 1513 ஹர்னண்டோ டா ஓவிடோ என்பவர் தான் 100 கொக்கோ பீன்ஸ்களுக்கு ஒரு அடிமையை விலைக்கு வாங்கியதாக குறிப்பெழுதினார். ஆனால் அப்போது கூட ஐரோப்பாவிற்கு கொக்கோ கொண்டு வரப்படவில்லை.
1519 ஹர்னண்டோ கார்டஸ் என்பவர் மெக்சிகோவின் ஒரு பகுதியை கைப்பற்றினார். அங்கு கொக்கோ தோட்டத்தை நிறுவினார். பிறகு அவர் ஸ்பெயினுக்கு திரும்பிய போது 1528 மன்னர் ஐந்தாம் சார்லஸிற்கு கொக்கோ பருப்புகளை தந்தார். அவருக்கு சாக்லேட் பானம் தயாரிக்கும் விதத்தை கற்றுத்தந்தார். கசப்பாக இருந்த அந்த திரவத்தை சர்க்கரை கலந்து அருந்தினால் சுவையாக இருக்கும் என்று கார்டஸ் தான் முதலில் அறிவுறுத்தினார். ஸ்பெயின் நாட்டினர் அதோடு வெனிலா, கிராம்பு போன்றவற்றை கலந்து சுவையான பானமாக்கினார்கள். அதனால் ஸ்பெயின் நாட்டில் கொக்கோ தோட்டங்கள் அதிக அளவில் உருவாயின. அதற்கு கிராக்கியும் இருந்தது. மெக்சிகோவின் ஒரு பகுதியில் தங்கியிருந்த ஸ்பெயின் நாட்டு மேட்டுக்குடி மக்கள் தங்கள் பணிப்பெண்கள் சூடான சாக்லேட் பானத்தை கொண்டு வர பணித்தனர். பிரார்த்தனை முடிந்ததும் அவர்கள் அருந்துவதற்கு அது தேவைப்பட்டது. தாங்கள் தூக்கி வந்து தங்கள் மெல்லிய தேகம் பொலிவிழந்து விடுமோ என்று பயந்து அவர்கள் பணிப்பெண்களை தூக்கி வரச் செய்ததை அங்கிருந்த உள்ளூர் பிஷப் கண்டித்து அதற்கு தடை விதித்தார். ஆனால் விரைவிலேயே அவர் இறந்து கிடந்தார். அவருக்கு சூடான சாக்லேட்டில் விஷம் கலந்து கொடுக்கப்பட்டிருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. ஸ்பெயினில் சாக்லேட் பற்றிய விவரங்கள் 100 ஆண்டுகளுக்கு மேலாக ரகசியமாக பாதுகாக்கப்பட்டது. அதன் ஏகபோகமாக இருந்த கொக்கோ உற்பத்தியை உடைத்தது இத்தாலிய பயணி பிரான்சிஸ்கோ கார்லிட்டி என்பவர். அவர் மத்திய அமெரிக்காவிற்கு சென்றபோது அங்கு சாக்லேட் பானம் தயாரிக்கும் விதத்தை நேரில் கண்டறிந்து இத்தாலியில் 1600 சாக்லேட் உண்ணும் பழக்கத்தை ஏற்படுத்தினார். ஸ்பெயின் நாட்டிலிருந்து துறவிகள் மூலமாக அந்த ரகசியம் கசிந்தது. உடனடியாக ஐரோப்பாவில் அது பிரசித்தி பெற்ற பானமானது. இங்கிலாந்து நாட்டிற்கு கொக்கோவின் அருமை தெரியாமலேயே இருந்தது. 1579 சில ஆங்கில கடற்கொள்ளையர்கள் கப்பல் முழுவதும் கொக்கோ பருப்புகளை ஏற்றி வந்த ஒரு ஸ்பெயின் நாட்டு கப்பலை இடைமறித்தனர். கப்பலில் இருக்கும் பொருளை அடையாளம் காண முடியாமல் அதை ஆட்டுப்புழுக்கை என நினைத்து ஆத்திரத்தில் கப்பலை தீயிட்டு கொளுத்திவிட்டனர். ஒரு கட்டத்தில் ஐரோப்பாவில் கொக்கோ பருப்புகள் ரூபாய் நோட்டுகளாக பயன்படுத்தப்பட்டன. 3 பருப்பிற்கு ஒரு முட்டையை வாங்கும் அளவு அதற்கு கிராக்கி ஏற்பட்டது. ஸ்பெயின் நாட்டு இளவரசி மரிய தெரசா பிரெஞ்சு இளவரசர் 14ஆம் லூயியை திருமணம் செய்தபோது நிச்சயதார்த்த பரிசாக சாக்லேட் வழங்கப்பட்டது. அப்போதே அது பாரிஸ் நாட்டின் புகழ்பெற்ற உணவாக முடிசூட்டி கொண்டது. 1657 லண்டனில் பிரெஞ்சுக்காரர் ஒருவரால் முதல் சாக்லேட் கடை திறக்கப்பட்டது. மேற்கிந்திய பானம் என்றே அதன் முகப்பில் எழுதப்பட்டது. 1677 பிரேசில் நாட்டில் கொக்கோ தோட்டங்கள் உருவாயின. 1755 தான் அமெரிக்க ஐக்கிய நாடுகளில் சாக்லேட் பரவியது.
இயந்திரத்தால் சாக்லேட் செய்யும் பழக்கம் முதலில் ஸ்பெயினில் தான் தோன்றியது. தன்னுடைய ஆயுதங்களும் மனிதனும் என்கிற நாடகத்தில் பெர்னாட்சா போரிலிருந்து தப்பி ஓடுகிற ஒருவன் துப்பாக்கி ரவைகளுக்கு பதிலாக நிறைய சாக்லேட்டுகளை எடுத்துச் செல்வதாக எழுதியிருப்பார். போரில் நிகழும் வன்முறைகளுக்கு எதிரான வாதமாய் அந்த நாடகம் அவரால் எழுதப்பட்டது. 1875இல் பால் சாக்லேட் சுவிட்சர்லாந்தை சார்ந்த டேனியல் பீட்டர் என்பவரால் உருவாக்கப்பட்டது. குறைந்த அளவில் உட்கொள்ளும்போது இரத்த ஓட்டத்தை சாக்லேட் செம்மைப்படுத்துகிறது. மூளையை தூண்டுவதோடு வயிற்றுப்போக்கை கட்டுப்படுத்துகிறது. ஆனால் இன்று அதிக அளவில் உட்கொள்ளும்போது உடல் பருமனையும் ஊளைச் சதையையும் அதிகரிக்கச் செய்கிறது. பற்களில் தங்கும் தித்திப்பு சிதைவை ஏற்படுத்திவிடுகிறது. இதய நோயை அதிகரிக்கும் அபாயமும் சாக்லேட்டை உண்பதால் ஏற்படுகிறது. அதன் வித்தியாசமான சுவைக்காக குழந்தைகள் அடிமையாகி நம் பாரம்பரிய இனிப்பு பலகாரங்களான அதிரசம், கொழுக்கட்டை, எள் உருண்டை, தேன்குழல், அப்பம் போன்றவற்றை விரும்புவதில்லை. வெல்லத்தினால் செய்த பலகாரங்கள் இரும்புச்சத்தை அதிகப்படுத்துகின்றன. ஆனால் சாக்லேட்டோ அதிக கேலரி உள்ள உணவாக குண்டு குழந்தைகளை உண்டாக்குகிறது. நாய், குதிரை, கிளி, பூனை போன்ற பிராணிகள் சாக்லேட்டை உண்டால் அதிலிருக்கும் தியோப்ரோமைனை செரிமானம் செய்ய முடியாமல் போய்விடுகிறது. 20 மணி நேரம் இரத்தத்திலேயே இருக்கும் அந்த ரசாயன பொருள் வலிப்பு, மாரடைப்பு, உள் இரத்தப்போக்கு ஆகியவற்றை ஏற்படுத்துவதால் அவை இறந்து விடுகின்றன. ஒரு நாய்க்கு அரை கிலோ சாக்லேட் கொடுத்தால் போதும், அது இறப்பது உறுதி. படித்ததில் பிடித்தது பகுதியின் மூலமாக மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.